Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி கும்பிட போகிறோம். இன்னும் நான் போய் விநாயகரே வாங்கலை, வாங்க போகிற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே வந்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன வாங்க போறோம்னா, நம்ம கடைக்கு போய் விநாயகர் வாங்கிக்கிட்டோம். இன்னும் எதுவுமே வாங்கலை. நான் வந்து எப்பவுமே மூணு நாள் வாங்க மாட்டேன். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீட்டுக்கு வந்தாருந்தா மூணு நாள் கணக்கு அப்படின்ட்டு அன்றைக்கி காலையில் வீட்டு வாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் எதுவுமே காட்டில் வந்து காட்டிக்கிறேன். அதனால் நாங்கள் இப்போது கடைக்கு கிளம்பிட்டோம். விநாயகர் வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம். சரி, நம்ம விநாயகர் வாங்க போகிற இடத்துல வந்து நான் காட்டுறேன். எந்த விநாயகர் இது வாங்கியிருக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் போய் எனக்கு பிடிச்ச விநாயகரை நான் வாங்கிட்டு வரேன். இப்போ நீங்கள் ப ஒரு விநாயகர் காமிச்சிருப்பேன். அது வந்து எங்கள் ஊரில் வச்சுருக்க விநாயகர். நான் அதுக்கப்புறம் முடிஞ்சால் கிளியராக காட்டுறேன். ஏன்னா நான் சாயந்தரம் போவேனான்னு தெரியல, எனக்கு இங்கே கும்பிட்றதுக்கே டைம் கரெக்டாக இருக்கும். போனேன்னா நான் காட்டுறேன். இந்த விநாயகர் ரேட்டு கேட்டுக்கிறேன். காமிச்ச விநாயகரை ஆறுநூறு ரூபான்றாங்க. வச்சுருக்காங்க. வந்து பழம்லாம் ஒரு செட்டு வாங்கிப்போம்.
இங்கே உள்ள வச்சிருக்கேன், அதில் இருக்கிறது.
சரி, நான் விற்க வைக்கிறேன்.
இதானா? வாங்கிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம வந்து வீ விநாயகர் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அதை காட்டு, அங்கே காட்டு, விநாயகர் காட்டு. வச்சிருக்கேன் பாருங்க விநாயகர். இன்னும் அலங்காரம்லாம் எதுவும் பண்ணலை. அதுக்கான வேலைகள் தான் தீவிரமாக நடந்துட்டுருக்கு. உடம்பு கொஞ்சம் முடியலனால எல்லாமே சோம்பேறியாக போகுது. சோம்பேறியாக பேசிகிட்டு இருக்கேன். இந்த இந்த மாலை வந்து கட்டிட்டு நான் வாசலில் கட்டும் போது காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது இங்கே ஒன்று, அங்கே மாமியார் வீட்டில் ஒன்று. அப்புறம் எருக்க மாலை வந்து எருக்க பூ பிச்சுட்டு வர போயிருக்காங்க. அது சாமிக்கு தான். நாங்கள் எதுவும் இது இது ஏன்னா இந்த பக்கம் கிடைக்கும், அதனால நாங்கள் எதுவும் வாங்க மாட்டோம். வீட்டில் இந்த பக்கம் பிச்சுப்போம், கடையிலலாம் வாங்க மாட்டோம். ஏன்னா சென்னையில் இருந்தப்போ எல்லாமே வாங்குவோம். இப்போ எங்கள் நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து நாங்கள் வாங்குறதில்ல, எல்லாம் பிச்சுப்போம். இந்த தோரணம்லாம் கட்டும் போது, எருக்கம்பூ மாலை சாமிக்கு போடும் போது நான் எல்லாத்தையுமே காட்டுறேன். ம் மறக்காமல் பாருங்கள். வெயிட் பண்ணி அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வெயிட் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே வந்து வாசலில் வந்து தோரணம் கட்டியாச்சு. தோரணம் கட்டிட்டு இன்னும் விநாயகர் வந்து ரெடி பண்ணல. பூஜை ரூமில் வந்து இன்னும் எதுவுமே ரெடி பண்ணல. பண்ணுற பொறுமையாக. இது நான் என்ன நான் செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் மட்டும் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிட்டேன். பொங்கல் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பசி எல்லாருக்கும் பயங்கரமாக எடுத்துக்கிச்சு. அதனால் காலையில் வந்து தக்காளி சாதமும் தயிர் பச்சடியும் போட்டேன். போட்டுட்டு இப்போ பாயாசம் ரெடி ஆகிட்டுருக்கு. கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அடுத்தது கொழுக்கட்டைக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். பூர்ணம் ரெடி பண்ணிட்டேன். நான் வந்து பூர்ணம் கொஞ்சம் நிறைய ரெடி பண்ணிட்டேன் போல இருக்குது. ஆனால் ரெடி ஆயிடுச்சு. ஏன்னா ரெண்டு பாக்கெட் மாவு. எங்கள் வீட்டில் வந்து கோ விநாயகர் கொழுக்கட்டை ஃபேமஸோ இல்லையோ, வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் கொழுக்கட்டை பைத்தியங்கள். அதனால் அது ரெடி பண்ணணும். கேசரி ரெடி பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் ஸ்வீட்டு வாங்கலை, திருப்பி போய் வாங்கிட்டு வரணும்னு தெரியல. பொரிக்கல்ல அதெல்லாம் ரெடி பண்ணும் போது காட்டுறேன். விநாயகர் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்கள். எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சுருக்கேன். ஒன்றும் பூஜை ரூம் பூலாம் போடலை. இந்த அளவுக்கு வாங்கி வாங்கிட்டேன். கடைசியில் பூ இன்றைக்கி செம்ம ரேட்டு. ஒரு முழம் அறுபது ரூபாவா. நான் என்ன பண்ணுறது, ஒரு முழம் மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வருஷம் கிராண்டாக செய்யணும்னு ஆசை. ஆனால் எப்போவுமே வருஷம் வருஷம் என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். இந்த வருஷம் தான் நான் விநாயகர் சதுர்த்தி வீடியோவே நான் போடுறேன். ஏன்னா சேனல் ஓப்பன் பண்ணி ஒன்பது மாதம் அதுமாதிரி தான் ஆகுது. ஆனால் இதுலேருந்து நான் எல்லா வீடியோவுமே ரெகுலராக போடுவேன். என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே எல்லாமே செய்யறத எல்லா ஒன்றா என்ன இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறேன்னு அப்படியே பார்த்துட்டே வாங்க. மறக்காமல் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும் சாமி கொண்டு மறக்காமல் பாருங்கள். வந்து ஓரளவுக்கு நான் விநாயகர் அலங்காரம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்னும் பூ வாங்கிட்டு வர வர இன்னும் கொஞ்சம் அலங்காரம், இன்னும் பூஜை ரூம்லாம் அலங்காரம் பண்ணல. அப்படியே உங்களுக்கு பண்ணிக்கிட்டே காமிச்சிட்டே வரேன். வீடியோ எடுக்க ஆள் இல்லை கொஞ்ச நேரம், அதனால் நான் பண்ணிட்டு காமிச்சேன். இரு, தொடக்கூடாது. இப்போ எப்படி இருக்காரு எங்கள் விநாயகர் பாருங்கள். கடைசியாக சாமி கும்பிடும் போது தான் ஃபுல்லாக என்னென்ன செஞ்சோம் எல்லாம் காட்டுவோம். என்ன தர்ஷன் பட்டு அம்மா முத்தா கொடு.
அம்மா தனியானுமா
இப்போ எடுத்துக்கோ, அங்கே இருக்கு பாரு, எடுத்துக்குமா.
எங்க? அம்மா தூணுமா.
எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி சொல்லு. சொல்லுடி தங்கம்.
ஹாப்பி
சதுர்த்தி
சதுர்த்தி.
எல்லாரும் ஹாப்பியாக கொண்டாடுங்க.
எல்லாரும் ஆபீஸ்க்கு வந்தாருங்க.
விநாயகர் உங்களை பார்க்குறாரு தனப்பட்டு அழகாக இருக்கார்ல நம்ம விநாயகர். இருங்க, இப்போ வந்து கேசரி செஞ்சிட்டேன், பாயாசமும் செஞ்சிட்டேன், பொங்கலும் செஞ்சிட்டேன். அடுத்தது இப்போ நம்ம என்ன வேணும்னா வடை சுடணும், கொழுக்கட்டை சுடணும். வேறு எந்த வேலையில் மாவு பிசைஞ்சு வச்சிட்டேன் கொழுக்கட்டைக்கு. கொழுக்கட்டை சுட போகிறோம். கொழுக்கட்டை நான் வந்து பூண்டச்சு கிடைக்கும்னு நினச்சா கிடைக்கல. அதில் நான் சுட்டுட்டு இருங்க வரேன். எப்படி ரிசல்ட் எப்படி வருதுன்னு பாருங்க. ஆமாம்ல, எண்ணெய் தடவை மாதிரி
ஐயோ.
எண்ணெய் தடவிடுவோம் ஃபஸ்ட்டு. நான் வந்து இது பூர்ணத்துக்குன்னா நான் போட்டிருக்கேன்னா ஒச்சக்கடலை, வெல்லம், தேங்காய் துருவி, அப்புறம் வேர்க்கடலை இதெல்லாம் வறுத்து, எள்ளு, கருப்பு எள்ளு இதெல்லாம் வறுத்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். மெயின் விநாயகருக்கு மெயினே கொழுக்கட்டை தானே. அதில் ஃபஸ்ட்டு அந்த வேலையை அந்த வேலை தான் லாஸ்ட்டாக பார்க்குறோம். ஏன்னா அதுதான் கொஞ்சம் பெரிய வேலையாக இருக்கும். நான் தான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், விநாயகர் கொழுக்கட்டை பிடிக்குதோ இல்லையோ, எங்கள் வீட்டுக்காரருக்கு கொழுக்கட்டை தான் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். ஃபஸ்ட்டு இதை எடுத்து இந்த பக்கம் கொஞ்சம் அழுத்து கையோட வருது. மாவு கம்மியாக இருக்குதா பூர்ணம்.
இந்த பக்கம் விழும்புறம் போய் வந்துச்சு.
இது வந்து நடுவில் இந்த பூர்ணத்தை வச்சு அழுத்தி
இது பாத்தியா?
இந்த பூர்ணம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாரும் புரிய புரியுதுடா.
எப்படி வருதுன்னு பார்ப்போம். இருங்க, கட் பண்ணி
சிஞ்சானா சிஞ்சானா மோட்டோவா டோரமா
தட்டு நூல்ரி நூல் மேலே இருக்கு பாரு.
டோரமா. ஏய்,
வந்து வந்து ஓ அந்த பக்கம் வந்து வந்துருச்சு, கொழுக்கட்டை வந்துருச்சு. இது வந்து அப்படியே எண்ணெய் தடவி வச்சு வச்சுருவோம். இன்னும் வேகணும், வெந்த பிறகு தான் நல்லா இருக்கும். போய் உட்காரு போ. சரி, நான் ஃபுல்லாக அப்படியே பண்ணிட்டு காட்டுறேன், வெயிட் பண்ணி பாருங்க. கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துட்டு போய் அப்படியே வேக அடிக்க வேண்டியதான். வேக வச்சுட்டு வடை சுட வேண்டியதுதான். இதுக்கப்புறமேட்டு பா காமிச்சிட்டியா?
எல்லாம் முடிஞ்சது. இதுக்கப்புறம் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு படையல் போடணும், வடை சுடணும். வெளியே தோரணம்லாம் கட்டியாச்சுங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் கட்டிட்டோம். இப்போ தான் சாமி கொண்டு போகிறோம். ஏன்னா எல்லாம் வெளியே போயிருந்தாங்க, வந்தோடனே சாமி கொண்டு போகிறோம். இப்போ என் பூஜை ரூம் காட்டுறேன், என் விநாயகர் காட்டுறேன், எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கள். நம்ம சாமி விநாயகர் எப்படி இருக்காருன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவள்தான் விநாயகர் சூப்பராக ரெடி ஆகிட்டார். தஷ்மா ஹாய் சொல்லு. எங்கள் வீட்டு விநாயகர் எப்படி இருக்காருன்னு சொல்லுங்கன்னு சொல்லு.
பாத்து போயிருந்தையா?
ஹர ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம. மேலே அமரும் இறைவா போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தேவே போற்றும்
தள்ளி ஏய் வர்ஷன்.
ஹர ஓம் நம சிவாய.
பின்னாடி போயிரு, பின்னாடி போ, பின்னாடி போ.
நாகமுடியுடன் யோகம் புரியும் நாகேஸ்வரனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தேவ நடுவிலே திருநீரணியும் அருணேஸ்வரனே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
எப்படி இருக்குது ரேணு மாமி?
நம சிவாய
அப்பா எப்படி இருக்குது? அப்பா எப்படி இருக்குது?
நம சிவாய நம சிவாய.
வர்ஷன் எப்படி இருக்குது? வர்ஷன், தர்ஷன், தர்ஷன், தர்ஷன் எப்படி இருக்குது?
ஹாய் கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி நல்லா போச்சு, எல்லாம் நல்லா செஞ்சோம், சாப்பிட்டோம். என்ன வேண்டியதுன்னா வாழ்க்கையில் இதுக்கப்புறம் நோவு நொடி இல்லாமல் வாழ்ந்தால் போதும், அவ்வளோதான். காசு பணம்லாம் தேவையில்லை, இதுதான் வேணும். நோவு நொடி இல்லாத வாழ்க்கை, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம், அது போதும். விநாயகா. எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் ஹாப்பியாக விநாயகர் சதுர்த்தி கும்பிடுங்க. பாய்.